SVP channel வாஸ்து பகுதியில் தங்களை அன்போடு வரவேற்கிறோம். பொதுவாக மேற்கு பார்த்த மனை, வடக்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த மனை, இந்த மூன்று மனைகளுமே, மூன்று திசைகளில் உள்ள மனைகளுமே கிச்சன் இருக்கிற பகுதியில் கிச்சன் வரும். அதேமாதிரி மாஸ்டர் பெட்ரூம் இருக்கிற இடத்துல மாஸ்டர் பெட்ரூம் வரும். ஹால் இருக்கிற இடத்துல வடமேற்கு பகுதியில் ஹால் வரும். அதே மாதிரி வடக்கு பார்த்த மனையிலும் கிச்சன் இருக்கிற இடத்தில் கிச்சன் வரும். மாஸ்டர் பெட்ரூமு தென்மேற்கு பகுதியில் வரும். ஹாலும் வடமேற்கு பகுதியில் கரெக்டாக வந்துவிடும். அதே மாதிரி கிழக்கு பார்த்த மனையில் வடகிழக்கு பகுதியில் காலியிடமாக இருக்கும். தென்கிழக்கு பகுதியில் கிச்சன் வரும். அதிகாரப்பூர்வமாக தென்கிழக்கு பகுதியில் கிச்சன் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிழக்கு பார்த்த மனையில் வராது. ரெண்டாவது ஆப்ஷனில் தான் வரும். மொதல் ஆப்ஷன் வந்து வடமேற்கு பகுதியில் தான் வரும். அதை விட்டு தெற்கு பார்த்த மனையை எடுத்துக்கொண்டு போனால் தெற்கு பார்த்த மனையில் கிச்சன் பகுதியில் தென்கிழக்கு பகுதியில் மெயின் டோர் வர ஆரம்பிச்சிடும். மெயின் டோர் தென்கிழக்கு பகுதியில் மெயின் டோர் வந்துச்சுன்னா கிச்சன் வந்து வடமேற்கு பகுதியில் தள்ளப்படும். ஆக இடம் ஒரு இடத்திற்கு இன்னொரு இடம் ஆப்ஷன், அதாவது இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்படும். ஆனால் வடக்கு பார்த்த மனையும் மேற்கு பார்த்த மனையும் கிழக்கு பார்த்த மனையும் அந்தந்த திசையில் எந்தெந்த பெட்ரூம், பாத்ரூம், ஹாலு, மாடிப்படி எந்தெந்த இடம் வருமோ அந்த இடத்துல தான் இந்த மூணு திசையில் உள்ள மனைகளுக்கு சரியாக அமையக்கூடும். ஓகே, இப்பொழுது மேற்கு பார்த்த மனையில் இந்த வரைபடத்தில் நீளம் 41 அடி, அகலம் 27 அடி. இந்த மனையின் வரைபடத்தை சற்று இப்பொழுது காண்போம். இந்த வரைபடத்தில் மாடிப்படி உள்ளமைப்பு கொண்டுள்ளது. தெற்கின் மைய பகுதியில் மாடிப்படி உள்ளது. தெற்கின் மைய பகுதியில் மாடிப்படி உள்ளது. மாஸ்டர் பெட்ரூம் தென்மேற்கு பகுதியில், வடகிழக்கு பகுதியில் பாத்ரூமு, வடகிழக்கு பகுதியை ஒட்டின மாதிரி பெட்ரூமு. இது வந்து தென்கிழக்கு பகுதியில் கிச்சன் வருது. தென்கிழக்கு பகுதியின் ஒட்டின மாதிரி டைனிங் ஹால் வருது. இங்கே வந்து லிவிங் ஹால் வந்து வடமேற்கு பகுதியில் வருது. வடமேற்கு பகுதி வரும் பொழுது நம்முடைய வாஸ்து பிரகாரம் இந்த 27 அடியை 9ஆக பிரித்து அதில் நான்காவது பாகமாக வரக்கூடிய குரு சந்திரன் இந்த பொதுவான இந்த இரு இடத்திலும் மெயின் டோர் வருவதாக அமைத்துள்ளார்கள். இதில் பாத்ரூமும் செப்டி டேங்கும் டாய்லெட் பேண்ட் வந்து அவுட்டர் வெளியில், அதாவது மேற்கு பார்த்த மணி ரோடு இருக்குது, சாலைக்கு அருகில் இவர்களுடைய இடத்தில் வந்துவிட்டது. ஆனால் வடமேற்கு பகுதியில் பூஜை ரூம் சும்மா சிறிய அளவிற்கான பூஜை ரூம் வைக்கப்பட்டுள்ளார்கள். இது வாஸ்து முறைப்படி சரியான வீடு அமைப்புகளை கொண்டதாகும். தாங்கள் இது மாதிரி வாஸ்து அமைப்புகள் கொண்ட சரியான வீடு அமைப்புகளை கட்டி மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துகிறோம். அடுத்த பகுதியில் வடக்கு நோக்கி இருக்கும் மனையின் வாஸ்து பிரிவுகளை, வரைபடங்களை காண்போம். நன்றி, வணக்கம். உடனே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.